வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விசிகா திருமா இதை சொன்ன உடனே உங்களுக்கு மனசுல என்ன ஞாபகம் வருது அதை சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு திருமா அவர்கள் தொடர்ந்து கூட்டணியில் எவ்வளவோ வைகோல இருந்து முத்தரசன் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம சண்முகம் அவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் இன்னைக்கு முதன்மையாக தெரிகிறவர் திருமா அவர்கள். இந்த ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்தில் மரியாதையாக மதிக்கத்தக்கவராக இருந்த திருமா ஏன் இப்படி ஆனார்? அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இன்னைக்கு திருமாவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சீட்டெல்லாம் முக்கியம் இல்லை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விஜயும் சீமானும் பிஜேபியுடைய பிள்ளைகள் இப்படின்னு பலவிதமான கருத்துக்கள். ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இடைநிலை போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டங்கள் நடந்தாலும் இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி அடுத்து பாசிச ஆட்சியை வீழ்த்துவோம், அதிமுக அப்படிங்கிற ஒன்று வந்து வந்து பிஜேபிகிட்ட போயிடுச்சு, விஜய்லாம் ஒரு ஆளே இல்லை, அடுத்து ஸ்டாலின் தான் வருவார், எங்களுக்கு வந்து தொகுதியெல்லாம் கேட்டு நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம், ஆட்சியில் பங்கெல்லாம் இப்போ எங்களுக்கு வேணாம் அப்படின்னு தொடர்ச்சியாக அவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது திமுகவை யாராவது விமர்சிச்சா முன்னால ஓடி வந்து என்ன முதல்ல ஏதாவது டச் பண்ணிட்டு தான் அப்புறம் திமுகவை டச் பண்ணணுங்கிற ரேஞ்சில் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள். அதையும் தாண்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் அவருக்கும் நடந்த சண்டை இருக்குது பாருங்க, இருக்கிற பேர் முழுக்க டேமேஜ் ஆச்சு. அதாவது அந்த பிரச்சனைக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து திருமாவளவனுக்கு ஆதரவாக வந்தது பாருங்க, இதை பெரும்பான்மையான மக்கள் ஏத்துக்கல. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக கொஞ்ச நாளாவே நம்ம திருமாவளவனுடைய பேச்சு என்ன, கொஞ்ச நாள் அமைங்கி இருந்தார், இப்ப திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதில் என்ன, ஏன் இவர் இந்த மாதிரிலாம் பேசுறாரு? அப்ப இன்னைக்கு திமுக மீது இருக்கக்கூடிய கோபத்தை விட திமுக கூட்டணி கட்சிகள் மீது மக்களுக்கு அந்த அளவுக்கான கோபம். சமீபத்தில் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது, அதுல திருமா அவர்கள் இந்த தடவை அந்த விசிகா பான சின்னத்துல எந்த தொகுதியில் நின்னாலும் சரி அது அவர்களுக்கு நன்மை பயக்காது, பட்டியலின வாக்கு வாக்குகளே அவருக்கு விழாது. இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டா. அந்த கோபம், அதாவது வந்து தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட்டுக்கள் விஜய்கிட்ட போயிடுச்சேங்கிற கோபத்துல இன்னைக்கு விஜயை சகட்டு மேனிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டார். இன்னொன்னுங்க, எவ்வளவு நாள் இப்ப நீங்க வந்து ஒரு காலத்துல ஒருத்தர் ஹீரோவா இருப்பார். இப்ப ஒரு காலத்துல வந்து சிவாஜி, எம்ஜிஆர்லாம், சிவாஜிலாம் இருந்தாரு. சிவாஜி ஒரு கட்டம் ஒரு பக்கம் போன உடனே ரஜினி வரும்போது ரஜினி ஹீரோவா நடிச்சாரு, சிவாஜி அப்பாவை நடிச்சாரு. அதான பார்த்துருக்கோம்ல படம்லாம். அப்ப இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல வந்து அடங்கமறு அத்து மீறுன்னு சொல்லிட்டு வீரியமாக இருந்த சிறுத்தைகள் இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்குது? நல்லா யோசனை பாருங்க. அதற்கு காரணம் யாரு? இப்ப நீங்க அவங்க கட்சியில இருக்கவங்களே என்னங்க எப்ப பார்த்தாலும் ரொம்ப ஸ்டாலினுக்கு ஒரு கூச்சா தூக்குறாரு பேசுறாங்களா, பேச மாட்டாங்களா? எங்கேயுமே கொடியேற்ற விட மாட்டாங்க, இருந்தாலும் திமுகவை ஆதரிப்போம். வேங்கையில் வயல் விஷய வேங்கை வயல்ல வந்து போலீசார் பண்ணது தப்பு, ஆனாலும் திமுகவை ஆதரிப்போம். வடகாடு சம்பவத்தில் போலீசார் அத்து மீறி விட்டார்கள், இருந்தாலும் திமுகவை ஆதரிப்போம். எதை எடுத்தாலும் திமுக ஆதரிப்போம், கடைசியா முடிக்கிறது திமுக ஆதரிப்போம் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க எந்த கொள்கைக்காக உங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? கேட்டா பாசி சபாஜாக்கா பாசி சபாஜாக்கான்னு சொன்னீங்கல்ல. இப்ப நயினார் நாகேந்திரன் கேட்கிறாரு கேள்வி, என்ன பதில்? நீங்க முதல்ல எம்எல்ஏ ஆனது யாருன்னு சீமான் கேட்கிறாரு, சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. மங்களூர்ல நீங்க நீங்க எம்எல்ஏ ஆனீங்களா, எங்க எங்க ஆனீங்க சொல்லுங்க. முதல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எம்எல்ஏ ஆனது யாரா?
என்ன பதில் உங்களுக்கு? தேவையில்லாம எதுக்கு சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் தொடர்ந்து சீண்டிட்டு இருக்கீங்க? அதுவும் விஜயை தொடர்ந்து சீன்றதுக்கு காரணம் என்னன்னா, திரும்ப மறுபடியும் சீண்ட மாட்டாங்க ஒண்ணு. இன்னொன்னு வந்து விஜய் தான் இன்னைக்கு பெரிய சக்தியா வர்றாரு திமுக. அப்ப அந்த சக்தியை வீழ்த்தணும் அப்படின்னா திமுக நேரடியா இறங்காது களத்துல. ஏன்னா அவர்லாம் பெரிய ரேஞ்சில் இருக்காங்களாம் திமுகலாம். திரும்ப நீங்க பாத்துக்காங்க திருமா, இதெல்லாம் நம்ம ரேஞ்சிலே இல்லை அப்படின்ட்டு இவர் அடிக்க விடுறது. ஏற்கனவே விஜயை திட்டுறதுக்கு சீமானை தயார் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அவர் எங்க மைக் அடிச்சாலும் சீமான் வந்து விஜய் திட்டுவார். அடுத்து திருமா அவர்கள் எங்க மைக் அடிச்சாலும் பரவாயில்ல, வாலண்டியரா வந்து விஜய் கட்சியை திட்ட ஆரம்பிக்கிறது. ஒரு நடிகர் பின்னால் போலாமா, அப்படி போலாமா, இப்படி போலாமா. ஏற்கனவே இவர் விஜயகாந்த முதலமைச்சராக இவர் போனார், நமக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பெரிய புத்தகங்களை படிக்கிறீங்க, நீங்கள் ஒரு அறிவில் சிறந்தவர், அதெல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க அவ்வளவு புத்தகங்களை படித்து விட்டு ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞரை சரியா அடிக்கல அப்படின்னு சொன்னீங்க பாருங்க. நீங்க என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? நல்லா யோசனை பாருங்க. ஏன் அதை நீங்க சொன்னீங்க? சரி, அந்த டைம்ல வந்து ராஜீவ்காந்திங்கிற ஒருத்தர் பின்னால வந்து இடிச்சிட்டாருன்னா சொன்னீங்க. சிசிடிவிலாம் அப்படி இல்லை, உங்க ஆளுங்க அடிக்கிறாங்க, விடுங்கப்பா அவர் அப்படின்னா அதோடு முடிஞ்சு போச்சு பிரச்சனை. அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கி அடுத்த நாள் மீட்டிங்ல வரும்போது கூட அதை பேசி இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பார்த்தா அப்படி தெரியலையேங்க சொல்லிட்டாங்களா இல்லையா? எங்க என்ன பண்ண போறீங்க இப்ப? அப்ப நீங்க ஒரு கட்சியின் தலைவராக இருந்தால், உங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்தால் நீங்கள் எந்த விதமான அடாவடியும் பண்ணுவீங்க, யாரும் உங்களை கேட்கக்கூடாது. பாலிமர் சேனல் இதே மாதிரி தான் சண்டைக்கு போனீங்க, அவங்க ஒரு சின்ன செய்தியை கூட விட மாட்டாங்க, உங்க செய்தியை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இது தேவையாது? தேவையில்லாம நிறைய பேர்ட்ட நீங்க ஏன் சண்டைக்கு போறீங்க வாலண்டியரா? திமுகவுக்கும் திமுக தான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா உடனே அங்கே போயிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து அரசு ஊழியர்லாம் கொடுக்கக்கூடாது சொன்னீங்களா இல்லையா? தூய்மை பணியாளரோட கோரிக்கை அரசு ஊழியர்களாக்கணும்னு, அதை நீங்க கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கான உரிமை மறுக்கப்படுகிறது. தேசிய புள்ளி விவரம் கூட இன்னைக்கு பட்டியலின மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். பேப்பர் எடுத்து சும்மா படிச்சாலே தெரியுமே. திரும்ப அவர்கள் பேப்பர் படிக்காதவர்னு நம்ம சொல்லலை, அவர் எல்லா இதையும் படிப்பார், அவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப உங்களுடைய கைகள் எங்கே கட்டப்பட்டு இருக்கிறது? அப்ப என் எதுக்காக நீ அமைதியா இருக்கீங்க? கேட்டா பாசிச பாஜக ரைட் இருக்கட்டும், நம்ம என்ன கேட்குறோம், பாசிச பாஜகன்னு சொல்றீங்க. இப்ப விஜய் கூட கை கோரத்துல உங்களுக்கு என்ன தப்பு? நல்லா யோசனை பாருங்க. அவர் சொல்ற டைலாக் என்னன்னா, பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் திமுகவுடன் கூட்டணி வைக்கணுமா? சின்ன கை குழந்தை கூட நம்பாது. பாசிசத்தை கை கொள்றதுக்கு இன்னொரு பாசிசத்திட்டியா கை கோப்பீங்க? ஒரு குடும்பம் சுரண்டும், யாரும் கேட்கக்கூடாது. திருப்பரங்குன்ற விஷயத்தை பெருசாக்கி பிஜேபியை வளர வைக்கும், அதுவும் நீங்க கேட்க மாட்டீங்க. கேட்டா வந்து பிஜேபி வந்துடும். பிஜேபி சார், பிஜேபியை வர வைக்கிறது அவங்க தானே சார், உங்களுக்கு நல்லா தெரியுமே. இளம் பெரியார்னு ஒரு பட்டம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் உள்ளுக்குள்ள திருமா உடன்பாடு நினைக்கிறீங்க. நம்மை பொறுத்தவரை உண்மையிலே சொல்றேன், திருமாவோடய நான் பழகியிருக்கேன், திருமாவுக்குள்ள அந்த உடன்பாடு கண்டிப்பா இருக்காது. வேற ஏதோ அவர் என்னன்னு நமக்கே புரியல. அப்ப நல்லா தானே இருந்தாரு, ஏன் இப்படி மாறுறாரு இவரு? இப்ப விசிகா தொண்டர்களா கூட இருங்க, நீங்க சொல்லுங்க. எல்லா விதமான அடக்குமுறைகளும் ஏவப்பட்டு கொண்டிருந்தாலும் இன்னும் திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இன்னும் திமுக மாவட்ட செயலாளர்கள் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் திருமா அவர்கள் தன்னுடைய கிராஃபை இறங்கி இறங்கி வர்றாரு. ஒரு கட்டத்தில் ஏறிட்டு இருக்க கிராஃப் இப்போ இறங்கிட்டு இருக்குது. இது திருமாவுக்கும் தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தா இன்னொரு திருவா திருமாவை பத்தி நம்ம நல்லா பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? அதாவது திமுகவை திட்டினா உன்ன அங்கிருந்து ஆளுநூறு ஆனூர் சானவாஸ் அந்த எம்எல்ஏ வர்றாரு. விஜய் ஏதாவது சொல்லிட்டா போனா அவர் ஊர்ல வர்றாரு. அவருக்கு விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியலையே. திமுகவை திட்டுறாங்க, நீங்க எதுக்கு சார் உள்ள வரீங்க? அதாவது தே அதாவது இதே இல்லாம ஆஜராக வேண்டியது, எல்லா விதத்திலும் முட்டு கொடுக்க வேண்டியது. அப்ப வெகுஜன மக்கள் இன்னைக்கு எப்படி பாக்குறாங்க? பிஜேபியை வளர வச்சது யார்? அதாவது மோடி வந்து எங்க போனாலும் அவர் காரை மறிக்கணும்னு உங்க ஆளுங்க தானே பேசுனாங்க. இது பேசலாமா அந்த மாதிரி வார்த்தை? நீங்க என்ன சொல்லணும்? ஆயிரம் இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் அவரு, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது சொல்லணும் இல்லை? உடனே பிஜேபிக்கு தான் வாய்ப்புன்ட்டு பிரதமரையே பேசுவீங்களா? எல்லாம் எகிர ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா? என்னைக்காவது திமுக இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பேசுவாங்களா? அதிமுக இருக்கவங்க பேசுனாங்களா? ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு கண்ணியம் இருக்குல்ல. சரி, நீங்க இப்போ இந்த மாதிரி மோடியோடைய காரை மறிக்கிறேன்னு சொல்றீங்க. நீங்க திரும்ப அவர்கள் டெல்லி போறீங்க, டெல்லியில யார் ஆட்சியில் இருக்குது? ஸோ நல்லா யோசனை பாருங்க, இந்தியா முழுக்க யார் ஆட்சியில் இருக்கா? பிரதமருக்குரிய மரியாதை கொடுக்கணுமா வேணாமா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இதெல்லாம் பேசுவது முறையா இருக்குமா? இதெல்லாம் நீங்க கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கவங்க நீங்க அமைதி. ஏன்னா நீங்களே வந்து ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க ஆளுங்க எப்படி பேசுவாங்க? நீங்க தான் முன்னுதாரணமாக இருக்கணும். நீங்க பார்த்துட்டு இருக்க மக்கள், நீங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்க உங்க கருத்து நிறைய பேர் சொல்றதை நான் கேட்குறோம். சார், விசிகா தலைவர்கள் திருமா அவர்கள்லாம் வந்து அவங்க கட்சிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களை கட்டப்பா, நீங்க வெளியில போய் கேட்டு பாருங்க மக்கள்கிட்ட. ஒரு சிலர் பண்ணக்கூடிய தவறுனால ஒட்டுமொத்தமா அந்த கட்சி கெட்ட பேர். இப்ப நம்மளாம் சொல்லுவோம்ல, இல்லைங்க ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக திருமா ஒழிச்சிட்டு இருக்காரு, அவரை நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது நம்மளாம் பேசிட்டு இருந்தா நிறைய கீழே கருத்து என்ன சொல்றாங்க, சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க, எங்க ஊர்ல அவங்க தான் சார் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் அடங்க மறு அத்து மறுன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இவங்க வேலையே இதான் சார், எல்லாத்தையும் மிரட்டி பணம் முடிக்கிறது தான் சொல்றாங்களா இல்லையா? நம்ம அப்பயும் சொல்றோம் இல்லைங்க, ஒரு சிலர் பண்ணதுக்கு எல்லா கட்சிக்காரன் தான் இருப்பான், திமுக எல்லா கட்சியிலையும் தான் அந்த கட்சி இருப்பாங்க. இதை வந்து ஒரு ஒரு கட்சியை நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னா, இல்லை சார் இது வந்து வேற மாதிரி உங்களுக்கு தெரியல, ஊர்ல வந்து பாருங்க நிலவரம் இதான், இவங்க ஆட்சிக்கு வந்தாலே இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த ராஜீவ்காந்தி விஷயத்துல, இந்த வழக்கறிஞர் விஷயத்துல திருமா அவர்களுக்கும் அந்த வழக்கறிஞருக்கும் பிரச்சனை. விஜய் இதுல வந்து வன்கொடுமை சட்டம் வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் அப்படிங்கிற போர்வையில வந்து திருமா அவருடைய ஆட்கள் வரும்போது மற்ற கம்யூனிட்டிக்காரங்க இதை எப்படி பார்ப்பாங்க? ஏம்பா உங்களுக்கும் ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, இதுக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் எப்படிப்பா வந்தது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சார் எல்லாருக்கும் ஒரு கம்யூனிட்டி இருக்கு சார் இன்னைக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நன்மை பயக்காது, இதெல்லாம் நம்ம ஒன்றும் புரியவே மாட்டேது. எல்லாரும் சகோதரத்துவமா வாழணும் தான் இந்த நாடு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது என்ன பேச்சு, என்ன விதமான இது நம்ம நடவடிக்கை நம்ம ஒண்ணுமே புரியல. இப்படி தொ அது தினமும் ஒரு கண்டென்ட் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காரு. அவர் அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல. ஏங்க உங்களுக்கு திமுக எத்தனை சீட்டுங்க கொடுக்க போறாங்க? இந்த சீட்டுக்காகவா இப்படி?
உடனே நம்பாளுங்க சீட்டுக்காக மட்டுமா சார், பல விஷயம் இருக்கு சார் அது அப்படின்ட்டு. நம்ம ஒண்ணுமே புரியல, திருமா அவர்கள் இப்படிதான் இருக்கும் நடந்துக்குவாரா, ஏன் இவ்வளவு இப்படி தடுமாறிட்டு இருக்காரு, தன்னுடைய கொள்கைகளெல்லாம் விட்டுட்டு திமுகவுக்கு அப்படி முட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏன் வந்தது? சாதாரணமாக என்ன சார் பண்ணுவோம், திமுகவோட கூட்டணியா சார், அப்போ நாங்கள் கூட்டணியில இருந்தோம், இப்போ ஆக்கப்பூர்வமாக நாங்களும் ஒரு எதிர்கட்சி தான், திமுகவுடைய இதை கண்டிப்போம், அது வந்து தேர்தல் நேரத்தில் தான் நாங்கள் கூட்டணி, அவ்வளோதானே, இப்படி தானே பேசணும். அதை விட்டுட்டு எனக்கு சீட்டே கொடுக்காட்டினா கூட பரவாயில்ல, சீட்டு எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நான் வந்து அங்கே தான் முட்டு கொடுப்பேன் அப்படின்னா எதுக்காக நீங்கள் அவ்வளோ முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம்? அப்புறம் சொல்றாங்க சில பேர், இல்லைங்க அது திருமா அவர்கள் திமுக விட்டு வெளியில வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பி அங்கெல்லாம் அங்கேயே தங்கிடுவாங்க, திருமா மட்டும்தான் தனியாக நிற்கணும், தொண்டர்கள் இருப்பாங்க, தொண்டர்களுக்கு அவ்வளோ கோவம் திமுக மேலே, கொடிக்கம்பம் கட்ட விட மாட்டுறாங்க, திமுக ஆள்கள் மட்டும் சம்பாதிக்கிறாங்க, எதுலையுமே கூப்பிடுறது இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தான் வந்து வட மாவட்டத்தில் ஓட்டு வாங்கி தரோம், தங்களை ஓட்டு வாங்கக்கூடிய இயந்திரமாக மட்டுமே திமுக பார்க்குதுன்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் திருமா அவர்கள் இதை பற்றி எதுவுமே நினைக்காம விஜயை பகைச்சிக்கிறது, சீமானை பகைச்சிக்கிறது தேவையில்லாம இவங்களெல்லாம் எதுக்கு இவர் பேசுறாரு, ஏன் பேசுறாருன்னு தெரியல. அப்ப நாட்டில் வந்து செவிலியர்கள் போராட்டம் நடக்கும், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடக்கும், இடைநிலை ஆசி, இந்த போராட்டத்தை எல்லாம் மறைப்பதற்கு திருமாவும் வேற ஒரு மேட்டர் ஆரம்பிப்பார். என்ன மேட்ரு? விஜயும் சீமானும் பிஜேபி பெற்ற பிள்ளைகள் எல்லாரும் அதை நோக்கி ஓடுறாங்கல்ல, கருத்து சீமான் வந்து அதுக்கு அது கருத்து சொல்லுவார். அப்ப இப்போ நல்லா யோசனை பாருங்க, இந்த டைவர்ட் பண்றது யாரு? முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது தமிழ்நாட்டில், எத்த எவ்வளவு லட்சம் கோடி கடன் இருக்குது, அது திரும்ப பேசுவாரா? திமுக நல்லாட்சி கொடுத்திருக்கிறதா ஒண்ணு வேணாம், ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு விஜய் சொல்றாரு, அதுக்கு வந்து திரும்ப என்ன சொல்றாரு? சுரண்டலைன்னு சொல்லுங்க, இல்ல சுரண்டுனாங்கன்னு சொல்லுங்க, கருத்து இல்லைன்னு சொல்லுங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க. அது அந்த மேட்டருக்குள்ளே போக மாட்டீங்களே. இளம் பெரியார் என்று உதயநிதி அவர்களை சொல்லுகிறார்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன? தந்தை பெரியாரை பத்தி நீங்க நிறைய பேசுவீங்க, திருமாவளவர்கள் தந்தை பெரியாரை எவ்வளவு பிடிக்கும், எப்படி பேசுவாருங்கிறது நாடறியும். அவருடைய பேச்சை பற்றியோ அவருடைய எழுத்தாற்றல் பற்றியோ அவருடைய அறிவை பற்றியோ நம்ம குறை சொல்லல. ஆனா கடந்த காலங்களில் அவர் பேசுற விதம் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களிடையே பெரிய, அவங்க பெரும்பாலான மக்கள் இல்லை, அவங்க சமூகத்தினுடைய மக்கள்கிட்டயே ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. வேங்கை வயல் அப்படின்னு அந்த ஊர் எங்க இருக்குன்னே தெரியாத ஒரு பட்டியல இளைஞன் ஏதோ ஊர்ல இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க, வேங்கை வயல்ல நம்ம ஆளுங்க தான் குடிக்கிறாங்க மலம், நம்ம ஆளுங்க மேலேயே கேஸ் போடுறாங்க, திரும்ப ஒன்றும் கண்டிக்கவே இல்லை, ஒரே நேரத்தை கண்டிக்கிறோம் அவ்வளவுதான். இது என்ன கண்டிப்பா? தமிழ்நாடு ஃபுல்லா பெரிய எவ்வளவு கொந்தளிச்சிருக்கணும் நீங்க. அப்ப எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்ங்கிற கேள்வி எழுமா இல்லாதா? ஒன்றல்ல ரெண்டல்ல பேசிக்கொண்டே போலாம். இன்னைக்கு திருமாவளவனுடைய கொஞ்ச நாள் அவர் பண்றக்கூடிய விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்தும் சொல்லுங்க. ஏற்கனவே ரிப்போர்ட் எல்லாம் வந்து திருமாவுக்கு சாதகமாக வரவில்லை. வரக்கூடிய தேர்தலில் நிறைய பேர் அம்பலப்பட்டு போவார்கள். அந்த லிஸ்ட்ல திருமா இருப்பாருங்கிறது நம்ம உறுதியா சொல்றோம். அவர்களுடைய ஓட்டே அவர்கள் கிடைக்காது, எழுதி வச்சுக்கோங்க. சிறுத்தைகளே கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் அப்படிதான் நம்ம சொல்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.